Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சத்யா மூவிஸ் தயாரித்து மோசமாக ஓடிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தோல்வி படங்கள் என்பது வேறு, அதாவது 100 நாள் ஓடாத படங்களை தோல்வி படங்களாக ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்பொழுது சத்யா மூவிஸ் தயாரித்து மோசமாக ஓடிய படங்களைத்தான் பார்க்க போகிறோம். அதாவது சரியாக ஓடாத படங்கள் என்று வைத்துக்கொள்ளலாம். 1989இல் என் தங்கை அர்ஜுன் கௌதமி நடித்த படம். அடுத்து 1990இல் நிலா பெண்ணே ஆனந்த் திவ்ய பாரதி நடித்த படம். அடுத்து 1993இல் எங்க தம்பி பிரசாந்த் சுபஸ்ரீ நடித்த படம். இந்த மூன்று படங்களும் சத்யா மூவிஸ் தயாரித்து சராசரிக்கும் கீழாக ஓடி சரியாக ஓடாமல் தோல்வியை சந்தித்த படங்களாகும். சத்யா மூவிஸ் தயாரித்த பெரும்பாலான படங்கள் அனைத்தும் நன்றாகவே ஓடியிருக்கின்றன. சரியாக ஓடாத படங்கள் மிக மிக குறைவான படங்கள் தான். பெரும்பாலும் 50 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களைத்தான் சத்யா மூவிஸ் கொடுத்திருக்கிறது. 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் நிறைய இருக்கின்றன. அவற்றை முன்பு நாம் சொல்லியிருக்கிறோம். சத்யா மூவிஸும் 2006க்கு பிறகு படம் தயாரிப்பதையே விட்டுவிட்டது. காரணம், இப்போது உள்ள தயாரிப்பு சூழ்நிலைகள் அவ்வளவு நன்றாக இல்லை. படங்களும் அவ்வளவு சரியாக ஓடுவதில்லை. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.